பூவிருந்தவல்லி அருகே பாரிவாக்கத்தில் கிராம மக்கள் ஒன்றிணைந்து பதினான்கு ஆண்டு காலமாக இருபத்தி ஐந்தாயிரம் சதுரடியில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட தேவாலயம் திறக்கப்பட்டது. பூவிருந்தவல்லி அருகே பாரிவாக்கத்தில் சிஎஸ்ஐ இமானுவேல் தேவாலயம் உள்ளது. பழமை வாய்ந்த இந்த தேவாலயம் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு புதிய தேவாலயம் கட்ட கிராம மக்கள் முயற்சி செய்தனர். தொடர்ந்து பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டு கிராம மக்களின் சொந்த செலவில் சுமார் மூன்று கோடி மதிப்பில் புதியதாக தேவாலயம் கட்டப்பட்டது. இருபத்தி ஆறாயிரம் சதுரடியில் சுமார் மூன்றாயிரம் பேர் அமரும் வகையில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. இதன் துவக்க விழா நடைபெற்றது. இதில் சிஎஸ்ஐ சென்னை பேராயர் பால் பிரான்சிஸ் ரவிச்சந்திரன் கலந்து கொண்டு தேவாலயத்தை திறந்து வைத்தார். இந்த விழாவில் திருவள்ளூர் மாவட்ட நீதிபதி பத்மஸ்ரீ விருது பெற்ற பறையாசான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் பத்மஸ்ரீ பறையாசான் பறையடித்து கிறிஸ்தவர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் உள்ளூர் மற்றும் வெளியூரை சேர்ந்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டனர். முன்னதாக மங்கள வாத்தியங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் தேவாலயம் வெகுவிமர்சையாக திறக்கப்பட்டது.
வெஸ்லியன் மெத்தடிஸ்ட் பாரம்பரியத்திலிருந்து வந்த மிஷனரிமார்கள் அவர்கள் தங்கள் ஊழியங்களை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த பகுதிகளிலே செய்து வந்தார்கள். இந்த பூந்தமல்லி குருசேகரத்திலே பாரிவாக்கத்தில் ஆலயம் இல்லைங்க. மக்களுக்கு மக்கள் வந்து ஆலயத்தை வழிபடுவதற்கு ஆலயம் இல்லை. ஒரு பிரம்மாண்டமான ஆலயத்தை அவர்களாகவே தங்களுடைய சொந்த பணத்திலே பொருளாதாரத்திலே கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். ஏறக்குறைய இன்றைக்கு ரெண்டாயிரத்துல மூவாயிரம் பேர் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எனவே இவர்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இங்கு மக்கள் இப்பொழுது சுயாதீனமாக வந்து வழிபடுவதற்கான ஒரு ஆலயம் அவர்களுக்கென்று இருக்கிறது. இந்த ஆலயம் கட்டிடமானது பதினான்கு ஆண்டுகள் இதை நிறைவு செய்து இந்த இறை ஒப்படைப்பு செய்வதற்கு பதினான்கு ஆண்டுகள் தேவைப்பட்டது. எனவே எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். இங்க இருக்கிற ஆயர்கள் மற்றும் நிர்வாக குழுவினர் எல்லாரையும் வாழ்த்துகிறோம்.
கிறிஸ்துமஸ் நியூ இயர் வருது, எந்த மாதிரி ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க? அரசு தரப்புல என்ன நடவடிக்கை எதிர்பார்க்கிறீங்க?
தமிழக அரசு இருபத்தி மூன்றாம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே கொளத்தூரிலே கிறிஸ்துமஸ் விழாவிலே நாங்கள் கலந்து கொள்ளவிருக்கிறோம். கிறிஸ்துமஸ்க்கான முன்னேற்பாடுகள், திருநங்கையர்களுக்கான கிறிஸ்துமஸ் விழாக்கள் முன்னெடுக்கப்பட்டது. தெருவோரங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு கிறிஸ்துமஸ் விழாக்கள் எடுக்கப்பட்டது. அதே போல ஏழை எளியவர்கள், தொழுநோயாளர்களுக்கு கிறிஸ்துமஸ் விழாக்கள் எடுக்கப்பட்டது.